Hi friends, welcome to A K Trading. இப்போ nifty பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பேங்க் nifty இன்றைக்கி செம்ம ரேலி, பையர்ஸ்க்கான மார்க்கெட் இன்றைக்கி சரியான ரேலி. டூ ஒன் ஒன் செவன்ட்டிலேருந்து thousand five hundred points rally. என்ன ரேலி! ஓகே, நாளைக்கு அதே சமயத்தில் nifty அந்தளவுக்கு ரேலி கொடுக்கவே இல்லை. அப்படியே மேலே கீழே போயிட்டு அப்படியே டவுன் சைடு தான் போயிட்டு இருந்தான். இப்போ பயங்கர ரேலி. ஸோ நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். nifty நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்கிறது இருபத்தி மூணு ஐநூறு. இப்போ இருபத்தி மூணு ஐநூறு படி பார்த்தோம்னா நமக்கு இம்மிடியட்லி ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது இருபத்தி மூணு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, ரெசிஸ்டன்ஸ் டூ இருபத்தி மூணு அறநூற்றி நாற்பத்தி ஒன்று, சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நானூற்றி முப்பத்தொன்று, சப்போர்ட் டூ இருபத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தொம்போது. ஸோ நமக்கு ஒரு ஒன் நூற்றி நாற்பத்தி ஒரு பாயிண்ட் ரேலி இருக்க மாதிரி தெரியுது. இப்போ ரெண்டாவது டைமாக இப்போ இருபத்தி மூணு ஐநூறுக்கு மேலே மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கு. ஸோ இருபத்தி மூணு ஐநூறுக்கு மேலே க்ளோஸ் வச்சா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஏன்னா ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு என்னன்னா, நாளைக்கே நடக்குமாங்கிறது டவுட்டு. ஏன்னா எக்ஸ்பிரி வேறு இல்லை. சரி, இருந்தாலும் பார்க்கலாம் மேபி என்ன நடக்குது. இன்றைக்கி எப்படி பேங்க் nifty ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி போணுச்சு, அது மாதிரி இதுவும் போகலாம். ஸோ நம்ம ப்ரெடிக்ஷன் படி இருபத்தி மூணு ஐநூற்றி ஒன்றுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது மார்க்கெட்டோட ஓப்பன். ஓப்பன் ஓப்பனுக்கு மேலே நம்ம மிட் பாயிண்ட்டுக்கு மேலே, இது எல்லாத்துக்கும் மேலே இருந்தால் ஒரு பாசிட்டிவ் நியூஸ், அவ்வளோதான். பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் எடுங்க. ஃபர்தராக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் இருக்குது, அதை அதை பயன்படுத்தி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தர் அப்டேட்ஸ் வந்து Telegramலேயும் கொடுப்போம், அதையும் பார்த்து நீங்கள் ட்ரேட் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஃபர்தராக அப்டேட் ஆகும். உங்களுக்கு பார்த்துக்கிட்டு நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.